என் பெயர் க.முருகேசன். நாகப்பட்டினம் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆதிதிராவிடர் நலக்குழு மாவட்ட தலைவராக பணியாற்றி வருகிறேன். நான் தற்பொழுது வேதாரண்யம் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு உதய முருகையன் அவர்களை பற்றி இங்கே விவரமாக புகார் சொல்ல இருக்கிறேன். என்னுடைய பகுதியில் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை தேவைகளான சாலை வசதி, மயான சாலை வசதி, தெருச்சாலை வசதி உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நான் தொடர்ந்து ஒன்றிய செயலாளரிடத்திலே கோரிக்கைகள் வைத்து வருகிறேன். அவர் நிறைவேற்றி தரவில்லை. கடந்த மாதம் இந்த பகுதியினுடைய, இந்த ஆதிதிராவிட பகுதியினுடைய அடிப்படை தேவைகள் பணிகள் நீண்ட காலமாக நடைபெறாமல் இருக்கிறது. அந்த பணிகள் எல்லாம் செய்து கொடுங்கள் என்று மீண்டும் போய் கெஞ்சினேன். அவரிடம், அவருடைய அலுவலகத்திற்கு சென்று கெஞ்சினேன். அவர் தொடர்ந்து இதே போல வந்து என்னிடம் ஏண்டா தொந்தரவு கொடுக்குறா, ஆதி திராவிடர் பகுதியாவது புடலங்க போடா நாய அப்படின்னு என் மேல காரிக்கிட்டு மூஞ்சில எச்சில துப்புனாரு. என்னங்கய்யா இந்த மாதிரி செய்றீங்க? நான் ஒரு ஆதி திராவிடர் பகுதியினுடைய பிரச்சனைகளை ஒரு ஆதி திராவிடர் மாவட்ட நிர்வாகிங்கிற முறையில என்கிட்ட சொல்றாங்க. அந்த கோரிக்கையை உங்க மூலமா தான் தீர்க்கணும், வேற எனக்கு வந்து வழி இல்லை. அதனாலதான் உங்கள்கிட்ட வர்றேன். நீங்க இந்த மாதிரி எல்லாம் என்னை வந்து அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களே அப்படின்னதுக்கு போடா வெளியில போடா நாயேன்னு சொல்லி என்னை திட்டினாரு. நான் அப்புறம் அதுக்கு மேல என்னால ஒன்றும் சொல்ல முடியல, அழுது கொண்டே வெளியேறி வந்து விட்டேன். வந்த பிறகு நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் திருமிகு என் கௌதமன் ஐயா அவர்களிடத்துல போய் சொன்ன, இந்த மாதிரி ஒன்றிய செயலர் இந்த மாதிரி பண்றாருங்க ஐயா, அந்த மாதிரி தொடர்ந்து என்ன அவமானப்படுத்துறாரு, இந்த மாதிரி கோரிக்கைகளை சொல்ல போற போது முகத்துல காரிக்கிட்டு துப்புறாருங்க ஐயா அப்படின்னதுக்கு அவர் அப்படிதான் செய்வாரு, அதுக்கு நீ ஒத்துப்போ, இல்லைன்னா கட்சியை விட்டு போ அப்படின்னு என்னை திட்டினாரு. நான் பேசாம வந்துட்டேன். ஏன்னா எப்ப போய் நான் வந்து ஒன்றிய செயலர் உதயமுருகையன் இடத்துல போய் எந்த கோரிக்கை வைக்க போனாலும் அவர் நிதானத்திலே இருக்கிறது இல்ல. எந்த நேரமும் போதையில இருந்துகிட்டு எங்களை ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துறாரு. குறிப்பா எங்க சமூகத்தை ரொம்ப கேவலப்படுத்துறாரு. இந்த சம்பவம் தெரிஞ்சு எங்க பகுதியை சேர்ந்த ஆதிதிராவிட மக்கள் வந்து என்னையா இந்த மாதிரி ஒரு கட்சியில இவ்வளவு காலம் நீங்க இருக்கிற உங்களுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைன்னா எங்களை எல்லாம் எப்படிங்க அவர் மதிப்பாரு, எங்களை எல்லாம் வந்து இன்னும் உங்களை விட கேவலமா நடத்துவாரு, நீங்க இது சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க அவர் மேல அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னாக்கா சட்டப்பூர்வமான நடவடிக்கை முன்னாடி என்னுடைய கட்சியினுடைய தலைமைக்கு இதை தெரிவிச்சு கட்சி நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கட்சியினுடைய தலைவருக்கும் துணை முதல் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நான் தலைமைக்கு புகார் அனுப்பியிருக்கிறேன். நேரிலும் கொண்டு போய் சென்னையில புகார் கொடுத்திருக்கிறேன். இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் ஒன்றும் தெரியல. தயவு செய்து இந்த செயல் இப்படி செயல்பட்ட, இப்படி என்னை இழிவுபடுத்திய, என் சமூகத்தை இழிவுபடுத்திய ஒன்றிய கழக வேதாரண்யம் மேற்கு ஒன்றிய கழக செயலர் உதய முருகையன் மீது, முருகையன் ஐயா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி கிடைக்க உதவி செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறேன்.